உயர் அதிகாரிகளை சந்திக்க வந்திருக்கீங்க, உங்களுடைய கோரிக்கை என்ன?
நான் வந்து என் பேர் ஆரோக்கியசாமி. தமிழ் தேசிய பேரியக்கத்தில் மாவட்ட பொறுப்பில் இருக்கிறேன். திருமலராயபுரம் என்னுடைய சொந்த ஊர். குளத்தூர் தாலுக்கா, புதுக்கோட்டை மாவட்டம், திருமலராயபுரம் அஞ்சல். நான் புதுக்கோட்டை கலெக்டர் அம்மாவே சந்தித்து இந்த மனு கொடுக்க வந்திருக்கிறோம். இது என்னென்னா, இந்த கீரனூருக்கு பக்கத்தில் வடக்கு புறமாக கடம்பவெட்டி என்ற ஒரு கிராமம் இருக்கிறது. அந்த கிராமத்தில் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கெல்லாம் வீடு இல்லாமல் அங்கே இருக்கிற மேல் ஜாதி உள்ளவர்கள் புறம்போக்கெல்லாம் வளைச்சி அவங்கவுங்களுக்கு 10 சென்ட் 5 சென்ட் போட்டு அவங்க ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுருக்காங்க. அதை எடுக்க சொல்லி கலெக்டரு சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்காக நான் மனு கொடுத்துருக்குறோம். எங்கள் மாமா கபரியல் மூலியமாக பல இடங்களுக்கு மனு கொடுத்துருக்குறோம். ஹைகோர்ட்டில் அது டைரக்ஷன் போட்டு ஹைகோர்ட்டில் கண்டெம்ட் கோர்ட்டு கலெக்டரு, தாசில்தார், RDO இவங்க மேலாம் போட்டு நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை போய் கீரனூரில் இருக்கிற தாசில்தார் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு அப்படியே கண் துடைப்பா எதுவும் கை விட்டு வாங்குறாங்களா என்னன்னு தெரியலை. ஆமாம், அது நேராகவும் நம்ம சொல்ல முடியாது. நேராக கொடுக்கணும் நம்ம சொல்லணும். அதை சும்மா இன்னும் எடுக்காமல் கொள்ளாமல் காலம் தாமதம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நான் இது சம்மந்தமாக சில நிறுவனங்கள்கிட்டலாம் பேட்டி கொடுத்துருக்குறேன். எங்களுடைய தமிழ் அமைப்பில் நாங்கள் பேசிக்கிட்டே இருக்கிறோம். எப்போ கண்டனம், எப்போ போராட்டம் நடத்துவது, அதிகாரிகள்லாம் இப்படி பண்ணுறாங்க. சில இடங்களில் தமிழ்நாடு முழுவதும் கோயில்களெல்லாம் ஆக்கிரமிப்பெல்லாம் அகற்றுறாங்க. நல்ல அதிகாரிகள், நேர்மை உள்ள கலெக்டர்களாக போய் நின்று பார்க்குறாங்க. அதிகாரிகள் புறம்போக்கெல்லாம் அகற்றுறாங்க. ஆனால் கீரனூரில் இருக்கிற தாசில்தார் தாமதப்படுத்திக்கிட்டே இருக்கிறாரு. அது சம்மந்தமாக RDO கலெக்டராக நல்ல எண்ணங்கள் உள்ளவங்களாக நாங்கள் நினைக்கிறோம். அது சம்மந்தமாக மனு கொடுத்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்திருக்கிறோம்.
அந்த எஸ் பாதை பாதை எஸ் பாதை
அது சம்மந்தமான சர்வே நம்பரு 110 10, 11, 12, 14, 19 இந்த சர்வே நம்பரெல்லாம் புறம்போக்கில் உள்ளது.
10
இந்த மனு கொடுத்ததுனால கபரியலுடைய வீட்டு பட்டாவை இடத்த உடைக்கிறதுக்கு அந்த தாசில்தார் முழு முயற்சி எடுக்கிறார். கீரனூர் தாசில்தார் ஒரு பட்டா போட்டிருக்க இடத்த நாங்கள் இது பண்ண சொல்லலை, புறம்போக்கை எடுக்க சொல்லி தான் நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். புறம்போக்குகளை சுத்தப்படுத்துங்கள், ஏழை எளிய அந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துகளுக்கு மனக்கட்டு போட்டு வீட்டை கட்டி கொடுங்க, அவங்க எல்லாம் ஏழை மக்கள் நல்லா இருக்கட்டும்னு தான் நாங்கள் போராடுறோமே தவிர, இந்த தாசில்தார் என்ன செய்கிறாருன்னா கீரனூரில் இவர் என்ன பண்ணுறாருன்னா, இருக்கிற பட்டா என்ன, நீ எப்படி கண்டமண்ட கோர்ட்டுக்கு போன, நீ எப்படி மதுரை ஹைகோர்ட்டு போகிற, உன் பட்டாவை நான் கான்சல் பண்ணுறேன்னு சொல்லி தீவிரமாக அந்த தாசில்தார் தெரிகிறார்.
பாதையும் இல்லை.
என்ன நோக்கத்தில் தெரிறான்னு தெரியல. பட்டா இடத்தை நான் கான்சல் பண்ண சொல்லலை, புறம்போக்கை எடுன்னு தான் நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம்.
இதெல்லாம் உண்மையான தகவல் தானங்க ஐயா?
உண்மையான தகவல். நேராகவே நீங்கள் அதிகாரிகள் நிருபர்கள்லாம் வந்து பாருங்கள் அந்த இடத்த. எது பாதி அந்த அங்கே இருக்க தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு உள்ளவர்களுக்கு போகிற பணத்தை இப்போ செத்து போனால் தூக்கிட்டு போகிறது கூட வழி இல்லை.
அவங்க ஆதி திராவிடருக்கு பாதை இல்லை. ஆதி திராவிடர் அடிப்படை வசதியே இல்லை.
அந்த அளவுக்கு அவங்க மேல் ஜாதி உள்ளவங்க ஆக்கிரமம் பண்ணி வச்சுருக்காங்க. அதை எடுக்கணும்ல, அந்த இதை எடுக்கணும்ல, சுத்தப்படுத்தினா தானே அவங்க செத்து போன பணத்தோடு தூக்கிட்டு போகிறது வழி இல்லாமல் இருக்காங்க. இது அந்த அதிகாரி தாசில்தார் போய் முழுமையாக பார்க்கறாங்கன்னா பார்க்கவே மாட்டேங்கிறார். அசால்ட்டாக இருக்கார். அவங்களுக்கு மேலேருந்து சிபாரிசு வருதா இல்லை என்னன்னு எங்களுக்கு ஒன்றும் புரியலை. இந்த மாதிரி இருக்குது. உடனடியாக அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அதை நடவடிக்கை எடுக்கணும்னு எனக்கு தாழ்மையோட எங்களுடைய இயக்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.